அடிப்பா ஒதிப்பா மெரிப்பா குத்துவேன், சும்மா இல்ல.
ஏய் என்னத்துக்கு?
ஏய், பணம் குடுத்துருக்கா அவனுக்கு? பணம் பணத்தை குடுத்துருக்கிற அவனுக்கு.
பணமா? எனக்கு தெரியாமையா?
உனக்கு தெரியாம கட்டு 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 கட்டா குடுத்துற பணம் கட்டு கட்டா கொடுத்துருக்கிறேன்.
கட்டு கட்டாவா? எவ்வளோ
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
அடங்க.
எடுத்து உடப்ப காட்டிய ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாவை கட்டு கட்டா கொடுத்துக்கிறாமா?
ஏன் அது என்ன பணமா தெரியலையா?
கட்டு கட்டா.
ஆமாண்டா,
டேய், பணம் வாங்கணும்ல உங்க மாடு
டேய், பணத்தை யாருன்றா குத்தா?
என்ன உங்க அம்மால கை நீட்டி பேசுற?
பணத்தை நீ கேட்ட
போட்டா
பையன் சும்மா இருக்க.
ஐயா, இன்னும் ஒரு ஐம்பது ராத்திரிக்கு வந்துடா.
ஆடவங்க உன்னை எவன்டா வாங்க சொன்னா? உன்னை எவன் வாங்க சொன்னா?
செரு செருப்பாடியா வச்சுக்கணும் என்ன.
எவன்டா வாங்க சொன்னா?
டேய் வாங்க வடங்க.
டேய் டேய், பணத்தை யாருன்றா குத்தா?
பணத்தை நீ கேட்ட, வீட்டை தேடி வந்த, நீ ஆள் இல்ல.
ஏய் வந்து ஏய்
பணத்தை ஓத்தா
டேய், எத அப்படி தெளிவா சொல்லி குடுறா, தெளிவா சொல்லி குடுறா.
அம்மா அம்மா கல்லு எடுத்து அடிச்சானா மூஞ்ச வாத்தான்னு போடும்.
பணத்தை அவங்க உம்மாண்ட கொடுத்தா.
அம்மாடா அம்மா.
பணத்தை கொடுக்கும் போது பாத்துட்டா பார், அவன் மனைவி பவித்ரா,
ஆ, அப்படி தெளிவா சொல்லி கொடு.
பவித்ரா,
அவ தாண்டா சாட்சி.
மனைவி பவித்ரா
ஆ
பொம்மி,
டேய்
பொண்ணு வேற பேரை மாத்திட்டானா?
I miss you D Bommi. நீ இல்லைன்னா நான் அரளி கோட்டை செத்துருவேன்.
டேய் டேய்
டேய், என்ன அப்படியே சொன்னீங்க?
எம்மா உண்ட பையன் லவ் கேக்குது தொடப்ப கட்டி வடாங்க
ஆடா டேய், இதெல்லாம்
எவ்வளோங்க
தூங்குடா ஆட்ட ஆட்டல சூத்த அறுத்துடுவியா?
சொல்லிக்கிறா சூத்த அறுத்துருவேன்.
பணத்தை கொடுக்கும் போது பட்டுனே வச்சு பாத்துருந்தா யார் தெரியுமா?
நீ தான் உன் பக்கத்திலே படுக்கக்கூடாது.
யார் தெரியுமா பாத்துருந்தா? அவன் ஓயா கோண காலி கழுவி.
ஓயா கோலக்காரி கேள்வி
கோணக்காளி.
மூணு பேர் சாட்சி இதுக்கு.
டேய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியா மனைவி பவித்ரா.
உம்மா வண்ட பொம்மி பொம்மி
டேய் பவித்ரா,
சரி வாங்க, ஏதோ ஒண்ணு வா.
ஆ ஏதோ ஒண்ணு அத பார்த்துதான் கோணக்காளி கேள்வி.
ஆமா.
இவளுக்கு மூணு பேர் தானே, அவளுக்கு மூணு பேருக்கு கொண்டு வச்சுக்கிட, அவளுக்கு மூணு பேருக்கு கொண்டு
கோணக்காரி கேள்வி
டேய் டேய்,
வச்சுக்கோ.
இல்ல ஓயா தாங்குவாளா?
என்னத்துக்கு?
இல்லப்பா ஓயா கோணக்காரி ஆச்சே தாங்குவாளான்னு கேக்குறேன்.
அவன் என்ன சொல்றான், நீ என்னடா சொல்ற? டேய், அவன் என்ன சொல்றான், நீ என்ன சொல்ற?
டேய் வாடா,
ஓ டேய், வரமுடியாது படங்க.
வர முடியாது, வர முடியாது, போடாவா.
ஏ
டேய், கௌரவமா இறங்கி வர்றியா? இந்த தொழிலை விட்டா எனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
ஆட்டங்க கெட்டா முறை கேள்வி.
என்னடா கோத்தா கோத்தான்றான் என்ன? டேய், இதை கேட்க மாட்டேன் நீ?
டேய்
என்ன தம்மா துண்டு இல்ல மரியாதை இல்லாத பேசுது?
நீ என்ன கூட ரெண்டு அடி அடிச்சுது.
அவன் கோத்தா கேட்கட்டுன்ற
என்ன மட்டும் கொத்துறாரா? யாரோ தேடியா பாத்துக்க என் தாலி அறுத்துக்கிட்டேன்.
வார்த்தைக்கு வார்த்தை கோத்தான்றான், உம்மான்றான், கல்லை தூக்குறான், கட்டையை தூக்குறான், அந்த மண்ணா கட்டி எடுக்கிறான்.
அம்மா விட்டு பையன் வாடிக்கிறான். ஏமாடையா அறுத்துனா வாயில போட்டுக்கிறியா?
ஒரு மரியாதையில போகுது. வசூல் அவனை இல்லைன்னா உன்னை பட்டை எடுத்துருவேன். சீக்கிரம் வசூல் அவனை எடுத்து வர சொல்லுங்க சீக்கிரம்.
வாடா.
டேய், அந்த வறுமையில போட இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
இதே வேஸ்ட்.
நாடகம் அரைச்சு வேஸ்டா.
ஏய், சுத்த வேஸ்ட்.
டேய், அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு போய் வித்துங்க.
ஓ
ஞாபகப்பட்டு பாரு கண்ணு. உக்காண்ணா நான் கூட கூத்துக்கு வரேன்னு சொல்லி
வர வர
நாங்க என்னடா பாவம் பண்ணோம்?
ஏய்
நாவு பழம் விற்கிறவனும் பூண்டு விற்கிறவனும் பலாசோலை விற்கிறவனும் கோழி உண்டை விற்கிறவனும் இவனுங்கெல்லாம் கப்பல்ல சேர்த்துட்டு நாங்க போறோம்.
ஏய், யாரு பழம் சொல்ல வைக்கிறது? யாரு பழம் சொல்ல வைக்கிறது?
சொல்லுடா நாயா.
எல்லாம் பண்ணு.
ஏய், இது எதுக்கு சுத்த வேஸ்ட்?
வேஸ்ட்.
இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
இது வேஸ்ட். ஆமா, இதான் வேஸ்ட் ஆச்சு. ஊருக்கு முன்னே வந்து என் வேலை உட்காந்தா
ஊர் சோறு துண்டுறதுக்கு
அது வேஸ்ட் இல்லையா?
ஆ, அது நல்லா இருக்கும்.
ஆ, வாங்க.
டேய், இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
இதை விட்டா என்ன தெரியும்?
அவர் வாஜாருக்கு தெரியுங்க.
ஆயிரத்தி எட்டு தொழில்.
ஆயா வர ஐயோ வாயாங்க.
அவனை ஏதாவது ஒரு தொழில் சொல்லி சொல்றான. அந்த ஆயிரத்தி எட்டு தொழில ஏதாவது ஒரு தொழில் சொல்லு.
பையன் இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சிருந்தான்?
என்ன ஆறு பேர் வேலை செஞ்சனா?
அடைச்சு அதெல்லாம் வேலையா?
பேங்கில் வச்சிருந்தனா?
ஐயா என்ன வேலை
என்ன வேலை? என்னடா வேலை தெரியல.
தெரியலையா? வாங்கலம்மா வாங்கலம்மா போன எங்கன்னா சிரம ஆடிங்க போனா போத கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன்.
டேய்,
ஓத்தான்ற உம்மால பொழந்து இவரு சர்வீஸும் வயசா இருக்குமா?
யார் சார்?
இங்க வாடா.
டேய், போடா, இது என்ன தொழில்? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போடா.
இந்த ஊரு தலைவரை பார்த்து என்ன கடை?
சாராய கடை.
சாராய கடை.
ஆமா,
உம்மா கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத அதே போல காலை உடச்சு ஓயா பக்கத்துல படுக்க வச்சிருவாங்க.
அது மாதிரி வாங்க போறான் போ.
நான் வச்சு வச்சுக்கிறாங்களே.
வா வாடகை.
ஓ, நான் வரல, நீ வேணா என் கூட வந்துரு.
ஆ, உன்னா கூட நான் வரணுமா?
இட்டு முடுறா, இட்டு
அருமையான தொழில்,
எதுக்கு உன்னா கூட நான் வரணும்?
மூடு. இங்கதான் என் சூத்தக்கி இப்ப இட்டு மூடாங்க.
எதுக்குடா உன்னா கூட வரணும்?
சூப்பரான தொழில்.
ஐயாவுக்கு என்ன வேலை?
சூப்பர் தொழிலா? என்ன தொழில்?
எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல ஐயாவுக்கு சாகன கடை போட என் கூட வந்து சொல்லு.
சாராய கடை பக்கத்துல என்ன கடை?
சாகன கடை.
என் பதவியை ராஜினாமா செய்.
ஆமா, ராஜினாமா செய்யறாரு. ராஜினாமா. ஆமா, உந்து என்ன வேலை?
ஏய், எந்த விக்கிற வேலை, ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை,
ஆ, எந்த
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
ஏன் வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா
ஓ, அடிக்க மாட்டேன்னு சொல்லி மேல வர.
வாடா. அடி அடிக்க மாட்டவா?
அடிக்க மாட்டேன்ல, அடிக்க மாட்டேன்ல. என்னடா பேபான்னு பாத்துக்க.
அடிக்க மாட்டேங்க.
ஆ, அப்படி சொல்லு.
என் தங்க வாடா, என் சேட்டு வாடா, திட்டமாடா வாடா.
அடிக்கும்.
சும்மா சும்மா அடிக்காத, தப்பு வரல.
ஏன் சப்ப வரல, சப்ப வரல, சப்ப வரல.
ஆட்டு குட்டி முட்டை இட்டு.
ஆமா, இதுக்கு முன்ன என்ன வேலை செஞ்சது நீ?
ஓ, கிளம்ப அடிந்தங்க.
எப்படி ஆடு நீ? இப்ப ஆடு.
ஆளுமா
அடிக்க மாட்டேன் உன்ன. ஆடு. உன்னை அடிக்க மாட்டேன், நீ ஆடு.
நாடா கோயிலோட கட்டி வச்சுட்டாங்க.
ஆடு எப்படி ஆடு? ஆடு.
ஓ,
இவன் ஆன மாதிரி ஆடுவ, நீ எப்படி ஆடு? ஆடு ஆடு.
அது வானாங்க, வானா
இல்லைன்னா அடிப்பேன் நானு. ஆடு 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 ஆட ஆட
என்னப்பா எம்மா பையன் கீழே போய் நின்று ஓத்தான்ற உம்மான்ற சூத்த அர்த்தலும் பாடுறாங்க.
ஆடு ஒழுங்கு ஆடு. எப்படி ஆடு? ஒரு மரியாதை தெரியல உனக்கு. வார்த்தைக்கு வார்த்தைக்கு
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா வர போற பாடெல்லாம் ஏன்டா அடிக்கிறாங்க? நான் அடிக்கிறேன் மூத்த பத்தி அவன் சேன குழம்பு சூத்தாட்டம். அவன் வாயில என் கோலை விட்டா
போன விடாத. அவன் வாயில. ஏய் ஏய்,
பார்த்தா
ஐயா அப்படியே மாட்டிக்கு நின்னு கிடப்ப.
வாங்க சிலம்பாடிட்ட.
ஆமாங்க,
அதான் கூட்டத்தில் உட்காந்துக்கிறானா, ஆனை போய்க்கிறாங்க.
ஆமா ஆமா. ஆ,
என்னைக்கு போலக்க போறான்னு தெரியல.
நீயாவது பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபாய் கட்டல.
அவன் ஏன் என்ன பழக்கிறான்? ஆ
செய்யாறு அன்னபூரி நாடக மன்றம் ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் வாங்கிட்டு இன்னும் கட்டல.
ஆ, டேய்,
பைய பைய தூக்கிற மனசுக்கு வந்தப்ப
இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
நெமிலி கூத்தாட வந்துருக்கிறோம்.
பொர்த்தாமர குளம் வந்திருக்கோம். பொர்த்தாமர குளம்.
ஏன்டா பாடு இது மாதிரி புளிவு கிடப்பா? ஆம்பளை கூட்டி விடுவான் தப்பா சொன்னா
நெமிலி எப்படி போக வேண்டும் கேட்டு.
வட்டா வரக்குள்ள இப்படி போடுறா கேட்டா
ஆமா, எந்த என்ன வேலை?
ஏய், நக்கிற வேலை
எந்த என்ன வேலை? ஏ சொன்னியா?
நான் எதுவும் சொல்லலையே.
உந்த என்ன வேலை?
விக்கிற வேலை கோத்தா நக்கிற.
எந்த
அவன் தப்பா சொல்லல.
சொல்லியா?
ஐயோ பாடு அடிச்சு நடப்பாம்மா.
நீ சொல்லியாடா?
ஏய், சொல்ல மாட்டீங்க.
மரியாதை கொடுக்கணும் பெரியவர்களுக்கு, மரியாதை கொடுக்கணும் சொல்லு.
ஆ, மரியாதை கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னா ஏன் சூத்த வீடுதா?
கொடுப்பியா? கொடுக்கலனா? கொடுக்கலனா கொடுக்கல.
அதானா இல்லடா,
இந்த பாருங்க, ஒரு குவார்டர் பாட்டில வாங்குறேன், சைடிஸ் ஊருக்கா வாங்குறேன், அதை நான் மொட்டா சாப்பிடுறேன்.
வாங்கல. ஆமாடா, ஒண்ணு சாப்பிட முடியாது.
தெளிவா சொல்லி கொடுறா, உனக்கு தெளிவா
நீ தான் சாப்பிடணும்.
மாமா நக்கி
சொல்றேன்.
இதை எடுத்து தான் உடம்பு செய்ய வேண்டாம்.
எங்க தகுதியான பொருளுங்க?
லெட்டர் வர.